ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு முகத்துக்குள்ள சூப்பரான ஒரு டிப்ஸோடு உங்களை நான் வந்து பார்க்குறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் ரொம்ப வறண்டு போயிட்டு சைனிங் இல்லாமல் கலர் குறைஞ்சிட்டு ரொம்பவே இதாக இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்காக இந்த ஸ்பெஷல் ஒரு ஃபேஷியல் பார்த்துக்கோங்க. இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது, ஃபேஷியலுக்குள்ளே ஒரு பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பயிறு, ரெண்டுமே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் உங்களுக்கு அளவுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரோஜா இந்த மாதிரி பட் ரோஸ் இருக்குது பார்த்திங்களா, அதாவது பன்னீர் ரோஸ், இந்த மாதிரி காய வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சிட்டு காம்போட இருக்குது இல்லைங்களா, இந்த பெட்டல்ஸை மட்டும் நம்ம வந்து உருவி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து பெட்டல்ஸ் வந்துடும் பாருங்கள். இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு உதிர்த்து எடுத்துட்டு நல்ல ஒரு மிக்சி ஜாரில் வெறுமனே நல்லா ட்ரை பண்ணி அரைச்சி பவுட்ரு ஆக்கிடணுங்க. இந்த ஒரு டீஸ்பூனும் அந்த கடலை மாவும் ப பாசிப்பருப்பு மாவு ரெண்டையுமே அதே மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு மூணையும் சேர்த்து நல்லா சலித்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பவுட்ரை எடுத்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காய்ச்சாத பால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த டீஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டு நல்லா ஃபேஸ் ஃபுல்லாக ரப் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப்பு, அதே பவுட்ரை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேன் விட்டுக்கோங்க. ஃபேஸில் பார்த்திங்கன்னா தேன் விடும்போது ரொம்பவே உங்களுக்கு வந்து சைனிங்காக இருக்கும். தேன் ரொம்ப மென்மை கொடுக்கும். ஃபேஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையாகவும் இருக்கும். அதே சமயம் சைனிங் அண்டு வந்து நல்ல வலுவழுப்பாக ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஒரு தன்மை தேனுக்கு இருக்குங்க. அதனால இந்த பவுடரோட தேனை போட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஃபேஸ் முழுக்க நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அப்போவே பார்த்திங்கன்னா உங்களோட ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவாகவும் அண்டு நல்ல கலரும், இந்த கருந்திட்டுகள், ஃபேஸில் மார்க்ஸ் இது எல்லாமே குறைஞ்சிரும். நிறைய பேர் வந்து ஃபேஸில் மார்க்ஸ் இருக்குது, அது போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு கூட இந்த மாதிரி ஃபேஷியல், அந்த பட்ரோஸோட இதழ்கள் பார்த்திங்கன்னா நம்மளோட கலரை வந்து நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். மார்க்ஸ் எல்லாம் குறைக்கிற தன்மை இதில் இருக்குங்க. அதனால தான் இந்த பெட்டல்ஸை நல்லா காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி நீங்கள் இந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி பவுட்ராக்கி டைட்டாக பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், டைட் கண்டெய்னரில். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் த்ரீ மந்த்ஸ் ஆனாலும் கெட்டு போகவே போகாது. அப்பப்போ நம்ம எடுத்து தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்போதைக்கு மட்டும் காய்ச்சாத பால் இல்லை தயிர் போட்டு கூட நீங்கள் ஃபேஸை வந்து கிளென்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அடுத்தது பேக்குங்க. இதை நல்லா திக்காக வந்து ரோஸ் வாட்டர் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரோஸ் வாட்டரில் இந்த ரோஸ் பெட்டல்ஸ் இந்த மாவு எல்லாத்தையும் கலந்து நல்லா ஃபேஸ் முழுக்க நல்லா ஒரு பேக் மாதிரி நல்லா டைட்டன் ஆகிற மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் காஞ்சதுக்கப்புறமா அந்த ஃபேஸை வந்து நல்லா அலம்பிட்டு பாருங்கள். மார்க்ஸு அண்டு ரிங்கிள்ஸு எதுவுமே இருக்காது. உங்கள் ஃபேஸ் வந்து பார்க்கும்போதே ரொம்ப க்ளோவாக தெரியும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒரே தரப்பில் நம்ம இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு பண்ணோன்னா இவ்வளோ ரிசல்ட் இதில் இருக்கா அப்படிங்கிறதுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
சூப்பரான டிப்ஸுங்க. இது ஒரு ஃபேஷியல் மாதிரியும் அண்ட் வந்து அப்பப்போ தேவைக்கேற்ப ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது த்ரீ இன் ஒன்னுங்க. சூப்பரான ஒரு டிப்ஸு. இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு Trichy Ammu seven eight இந்த சேனலில் எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களை கமெண்ட்டை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்னும் நிறைய டிப்ஸுங்களோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, bye.